கோவையில் களைகட்டும் கோவை அரசு பொருட்காட்சி. கோவை மாவட்டத்தில் கோடை விடுமுறையின் போது அரசு பொருட்காட்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுவது என்பது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிலும் அரசு பொருட்காட்சியானது கோவை வ உ சி மைதானத்தில் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தொடங்கி நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தினமும் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த பொருட்காட்சி நடைபெறும். பொருட்காட்சிக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு பதினைந்து ரூபாயும் குழந்தைகளுக்கு பத்து ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. மேலும் மாலை நேரத்தில் மக்கள் அனைவரும் சூடாக சாப்பிட உணவுகள், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அலங்கார பொருட்கள் என பல்வேறு வகையான பொருட்கள் அனைத்தும் இந்த கண்காட்சியில் விற்பனை செய்யப்பட இருக்கின்றன. எது எடுத்தாலும் ஐந்து ரூபாய் மற்றும் பத்து ரூபாய் என நாம் குழந்தை பருவத்தில் பார்த்து வியந்தது போன்ற கடைகளும் இந்த பொருட்காட்சியில் அமைக்கிறது. அதேபோல குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் ராட்டினம், குழந்தைகளுக்கான ரயில் வண்டி, மீன் ராட்டினம், பலூன் குதித்தல், சுற்றுவண்டி என பல்வேறு வகையான விளையாட்டுகள் இந்த கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.